சீமான் செய்யும் அரசியல் என்பது எப்பொழுதுமே எதிர்த்தரப்பை பாதிக்கின்றதே ஏன்? இதை குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் என்ற தனி மனிதர் தொடர்ச்சியாக 14 ஆண்டுகளாக அரசியல் களத்தில் தனித்தே நின்று பல கட்ட போராட்டங்களுக்கு பிறகு தனது கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி மக்களிடத்தில் தனக்கான இடத்தை தக்க வைத்திருக்கின்றார் என்றே கூறலாம். தொடர்ச்சியாக இதுவரை தமிழ் மண்ணில் எந்த அரசியல் கட்சிகளும் செய்யாத பல அரசியல்களையும் பல அரசியல் கருத்துக்களையும் பல உண்மையான நேர்மையான உறுதியான பல நல்ல கருத்துக்களையும் மக்களிடத்தில் விதைத்து அதன் மூலமாக அரசியல் செய்து கொண்டிருப்பவர் செந்தமிழன் சீமான். எனவே சீமானுக்கும் மக்களுக்கும் நெருக்கம் என்பது மிகவும் எளிதாக இருக்கின்றது. இருவருக்கும் எப்பொழுதுமே ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. எளிய மக்களிடத்தில் அணுகுமுறை என்பது செந்தமிழன் சீமானை எளிதாக அணுகலாம். அதே நேரத்தில் பிற கட்சிகளெல்லாம் மக்களை அரசியல் பொதுக்கூட்டங்களுக்கு அழைக்கும் பொழுது பணத்தையும் காசையும் கொடுத்து கோட்டரியும் கோழி பிரியாணியையும் கொடுத்து தங்களுடைய அரசியல் கட்சியின் கூட்டங்களுக்கு அழைத்து வருகின்றது. அப்பொழுது அந்த கட்சிகளுக்கும் அந்த மக்களுக்குமான தொடர்பு அற்று போகின்றது. அவர்கள் ஏதோ காசுக்காகவும் பணத்திற்காகவும் கோட்டர் கோழி பிரியாணிக்காகவும் தான் கூட்டத்திற்கு வருகின்றோம் என்ற சிந்தனைக்கு சென்று விடுகின்றார்கள். ஆனால் செந்தமிழன் சீமான் அவர்கள் மக்களை பொதுக்கூட்டத்திற்கு அழைக்கும் பொழுது உயிராகவும் உணர்வாகவும் உதிரமாகவும் மக்களை அழைத்து தங்களுக்கான செய்தியை கூறிக்கொண்டிருக்கின்றார். மேலும் எதிர்காலத்தில் மக்களுக்கான எந்த மாதிரியான திட்டங்கள் தங்களிடத்தில் இருக்கின்றதோ அதை சொல்லி மக்களிடத்தை தனக்கு பக்கம் தன் பக்கம் வசமாக்குகிறார் செந்தமிழன் சீமான். எனவேதான் செந்தமிழன் சீமான் எது செய்தாலும் எதிர்த்தரப்பிற்கு மிகவும் பயமாகவே இருக்கின்றது. அவருடைய அரசியல் என்பது தனி பாணியை கொண்டதாக இருக்கின்றது. இதுவரை தமிழ் மண்ணில் யாரும் செய்யாத அரசியலை செந்தமிழன் சீமான் தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் செய்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. தமிழை வைத்து நிறைய அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாகி இருந்தன. ஆனால் தமிழுக்காக ஒரு அரசியல் கட்சி நடக்கிறது என்றால் அது 2009 ஆரம்பிக்கப்பட்டு இதுவரை தொடர்ச்சியாக எடுத்துச் செல்லப்படும் தமிழ் தேசிய கருத்துக்களை மிக சரியாக மக்களிடத்தில் சேர்க்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது மட்டும்தான் தமிழுக்காகவே அரசியலை நடத்துகிறது, தமிழ் தேசியத்திற்காக அரசியலை நடத்துகிறது, தமிழ் மக்களுக்காக அரசியலை நடத்துகிறது. அது மட்டுமன்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்காக அரசியலை நடத்துகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் என்று கூறினால் இது மிகையாகாது. நமக்கு வாக்கு கிடைக்கின்றதோ கிடைக்கவில்லையோ அதை பற்றி கவலை இல்லை. நமக்கு மக்கள் வாக்கு அளிக்கின்றார்களோ அளிக்கவில்லையோ அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. மாறாக மக்கள் தெளிவான அரசியல் பாதையை அடைய வேண்டும். அது மட்டுமே எங்களுடைய மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது என்று செந்தமிழன் சீமான் அவர்கள் முழங்காத மேடைகள் இல்லை. நிச்சயமாக மக்களுக்கான அரசியலை மக்கள் செய்ய வேண்டும். அது மக்கள் உள்ளார்ந்து உணர்ந்து உண்மையான அரசியலை செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அப்படி அவர்கள் உள்ளார்ந்து உதிரமாக உணர்வாக அரசியலை எடுத்துச் செல்ல ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக தமிழ் மண்ணில் நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகள் வெற்றியே பெறாது எக்காலத்திலும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த விடயத்தை நோக்கிதான் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்கிறது. அதில் வெற்றியும் கண்டுள்ளது. 8.22% வாக்குகளை பெற்றிருக்கின்றது. 36 லட்சம் மக்களை தன்வயப்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் கட்சி என்று மிகப்பெரிய அங்கீகாரம் தமிழ்நாட்டு அரசியல் கட்சியில் கிடைத்திருக்கின்றது. எனவே நாம் தமிழர் கட்சி தங்களுடைய கொள்கையை வேகமாக எடுத்து செல்லாவிட்டாலும் நிச்சயமாக மக்கள் மன்றத்தில் எடுத்து சென்று கொண்டுதான் இருக்கின்றது. அது மெதுவாக நடந்தாலும் தொடர்ச்சியான நிகழ்வாக இருக்கின்றது. நிச்சயமாக மாற்றம் வரும் என்று கூறி செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமையும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். தொடர்ச்சியாக நமது தமிழ் தலைவன் வலையொலியை ஆதரவு தாருங்கள், சப்ஸ்கிரைபுகளை அதிகப்படுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.